திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர்
வந்துடுறேன்.
திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூரை சேர்ந்த புதுப்பட்டி அன்னார் ரத்னம் அவர்கள்
தப்பாட்ட கலைக்குழுவர்கள் வழங்கும்
தப்பாட்ட கலைக்குழுவினர் வழங்கும். ஐயா இன்னைக்கு உனக்கு வண்ணமாடு சண்டி மர்றான். ஐயா உனக்கு வண்ணமாடு சண்டி மர்றா வாசமிகு பேசும் மர்றான்.
ஆமா ஆமா
ஐயா ரத்னனை ஈண்ட குரல் மாட்டேன் என்று ஐயா நீ புதுப்பட்டியில் செத்திட்ட செய்தி கேட்டு உனக்கு பாலற முன்ன விட்டு
ஆமா.
ஆமா
ஐயா உனக்கு வந்து சேரு முன்னால ஐயா உனக்கு பெரிய மகன் தொட்டழுதா உனக்கு பேசாது பூந்தேறு.
ஆமோ சரி ஆமா
உனக்கு நடுமகன் தொட்டழுதா ஐயா உனக்கு நழுவாது பூந்தேறு.
ஆமோய் ஆமோய்
ஐயா உன் இளைய மகன் தொட்டழுதா ஐயா உனக்கு எழும்பாது பூந்தேறு.
ஆமா
ஐயா உனக்கு இன்னைக்கு வாக்கிய அரிசி கொண்டு உனக்கு வலது புறம் எண்ணெய் கொண்டு ஐயா உனக்கு சீய கயறப்பு கொண்டு ஐயா உனக்கு சிங்காரி மேளங்கொண்டு ஐயா ஓங்கி அழுத அழுதா.
ஏய்
வீதியில என் சாமி போகிறதா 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 அசமனா போகிறதா அந்த வெள்ளி ரதா என் சாமி உங்க ரதா உங்க ரதா பாடையில என் சாமி போகிறதா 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 அசமனா போகிறதா அந்த ஒன்னு ரதா உன் சாமி எங்க ரதா உங்க ரதா.
போகிறதாம் போகிறதாம் போகிறதாம்.
அம்மா இங்கே பக்கத்து சுடுகாடு இருக்கா? ஒன்று இந்த பாடி அடக்கம் பண்ணிட்டு வந்துருங்க. சுடுகாடு இங்கே இருந்தா போங்க.
ஏண்டா வெள்ளச்சாமி,
போய்
உன் கூட நாடகத்துக்கு வந்தா அம்மா ஒரு நூறு பேர் ஆளாத்தி கொண்டாங்க சாமி. எனக்கு கல்யாணம் முடிய போகுது.
டேய் டேய் நண்பா, ஆட்டத்துக்கு போகணும்.
ஆ
காலதாமதம் காரியத்தை கேட்டல்லவா
ஆமாம் ஆமாம் போலாம்.
இன்னொருத்தரண்ணே. சரி இப்ப சாமி நிக்கணும். தங்க தேரோடும் சீரான மதுரையில ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தங்க தேரோடும் மடம் சீரான பழனியில கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஊரார்கள் கொண்டாடும் தங்க தேரோடும் அங்கே சீரான மதுரையில ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
டேய் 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 ஆ டேய் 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 டேய்,
இந்த ஊரார்கள் எல்லாம் ஓ முருகா என்று சொல்லி நாம பெற்று வருவார்கள் பல கோடி.
ஏ மெதுவாக படிக்கணும்.
நீங்க தான் கரெக்டாக படிப்பீங்க. ஆமாம் ஆமாம்
எனக்கு வேகமாக படித்தா ஆட்டம் வராது.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த ஊரார்கள் ஊம்புரியா என்று
ஆ ஓ முருகா
இந்த ஊரார்கள் ஓமுரு.
ஓலமிட்டு வருவார்கள் பல கோடி. ஆ ஏய் ஆ ஆ ஏய் ஏய்
சை சை தண்ணிடா.
குளத்துல இருக்கிறான் கண்ட
வாய முர்ரா.
அண்ணன் பேரு சுப்பு ரத்னா.
ம்.
டேய் என்னடா பண்ற?
பால் மடுக்கும் பழனி மலை பண்டர பெடகழுகு மலை தேன்மடுக்கும் செந்த திருச்செந்தூரம் தேரோடும் அங்கே சிறப்பான பழனியில் செந்தூர்படி வேலன் வருவானோ. ஏண்டா இது என்னைய பெரிய அதிசயமா இருக்கு. ஆ
ஏய்
சுப்பிரமணியன் எங்கய்யா?
அன்மார்வாளா?
ஏங்க பால் பின்னாடி தான் இருக்குது, என்ன முன்னாடி தண்ணிடா?
தண்ணி.
ஆமா ஆமா. மங்கம்மா சால மலை மேலே இது மதுரைக்கு போற வழி மேலே. ஏ இனாத வாழ இல வாழ இது இலங்கைக்கு போற வழி மேலே. ஏய்
ஒயிலாட்டம் ஆடியாச்சு நண்பா.
ஆமாங்க, கோல் கோலாட்டம்.
ஏ இந்த இந்த ஆட்டம் போதும். அடுத்து வந்து கும்மி ஆட்டம்.
கோலாட்டம்
ஏ ஆ அப்போ நான் வந்து இல்லை இருக்கா அப்போ வந்து நான் சு அப்போ நான் வந்து சுனியுண்டு பிள்ளை.
கோலாட்டம்.
இல்லை காலு போச்சுடா.
ஓய் என்ன கோலரா?
ஏ வெள்ள அவங்க கோல உருவு.
இரா என் கோல நான் பார்த்து விடுவீங்க. ரொம்ப அந்த உயிர் பிறக்கவே.
ஐயோ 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 சாமி ஐயோ. ஏய் என் கோலு.
அது என்ன இங்க இருக்கு பாரு உன் கோலு.
ஏ பாத்தியா, நான் அடிச்ச அடியில வளவா இருக்கு மாதிரி என் கோலு.
என்னடா உன் கோலு மட்டும் வளைஞ்சு போய் கிடக்குது.
அடி தன்னே நன்னா ஏழ மயிலோ நானே நன்னா தானே நன்னா ஏழ மயிலோ தானே நன்னா.
ஏன்னா
அடிபட்ட பட்ட ஏல மயிலோ பாறையில வரகரிசி ஏல மயிலோ தீட்டையில. டேய் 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 டேய். ஊ யாரு என்னய்யா சொல்ற?
வெள்ளச்சாமி கையடிச்சிட்டியா?
எப்பயோ பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்கய்யா.
வெள்ளச்சாமி கையில அடிச்சிட்டியா?
அடுத்தாட்டம்
சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலனையா,
சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலனையா
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலனையா.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் சிங்கார வேலனையா. ஏய் டேய் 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 டேய். ஊ
அண்ணே திங்குராஜ் அண்ணே
தங்கராசு அண்ணே
மண்டை போச்சு.
எனக்கு ஒரு மூணு, அவருக்கு மூணு கிலோ வேணுமா?
ஐயா எனக்கு ஒரு கிராம் விடுங்க.
படுக்கணும் கேடுங்க, மண்டை போச்சு.
டேய் நண்பா, டேய் இந்த
என்ன வேணும்?
கோளார விரிச்சு போடுறியா?
நெம்மரி இல்லாம அது ஒரு நூறு கிராம் கூட வராது, ஒரு ஒரு கிராம் மட்டும் போடு.
மெமரி இல்லாமையா?
என்னது?
முடியெல்லாம் பூசிக்கிட்டு.
அட மண்டை போச்சு.
அட சின்ன சின்ன கோல் எடுத்தேன் சோக்கு சோக்கு தான், சிங்காரமா பட்டு வச்சேன் சோக்கு சோக்கு தான்.
சின்ன சின்ன கோல் எடுத்தேன் ஜோக்கா ஜோக்கு தான், இங்கே கோல் எடுத்தேன் ஜோக்கா ஜோக்கு தான். ம் ஏய் டேய் தா ஏய் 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 தாய் ஏய் தாய் ஏய் ஆ ஏய் ஏய்.
இந்த ஆட்டம் போதும், ஜல்லிக்கட்டுக்கு போகணும்.
அம்மா
ஆமா.
கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க, மாடு வர்ற நேரம்
ஆமாம், அந்த நடுவில் அந்த நடுவில் நடுவில் உட்காந்துருக்கவங்கள, ஆமாம் நடுவில் உட்காந்துருக்கவங்கள மாட்டு காலை பிடிங்க.
கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க.
இவன் வந்து வாழை பிடிப்பேன்.
ஆ
வெள்ளைச்சாமி வந்து ஏம்மா கொஞ்சம் வ வழி அக்கா எந்திரிச்சு உட்காரு சாமி, இன்னைக்கு நாச்சு நாண்டு உட்காரு. அந்த அக்கா வேற சொல்ல வேண்டாம்.
ஆ
ஆமா ஏம்மா எந்திரிச்சு உட்காருமா, எந்திரிச்சு உட்காரு. ஏய் அப்படியே மத்திய பூதி பண்ணு. அங்கிட்டு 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 முன்னாடி படுத்துருக்க ஓடுறா முன்னாடி.
டேய் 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 டேய்.
டேய் டேய் நண்பா, டேய் டேய், இது என்ன மாடுடா?
ஏய், இது என்ன என்ன மாடு தானே?
ஜல்லிக்கட்டு மாடாது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அருமையான மாடு, அருமையான மாடு.
ஓ ஓ
ஓ ஓ ஓ ஐயவா
டேய் டேய் நண்பா, என்ன சொல்ற?
ஓ ஓ ஐயவா. ஆ
ஏ நண்பா, இந்த மாட்டை பிடிக்க வெள்ளச்சாமியா வேணும்.
ஏய், ஆமாம்மா.
நம்ம ரெண்டு பேரும் போறோம், சரியா? ஏ தங்கராசு, நாங்க ரெண்டு பேரும் போறோம்.
ஏய்,
சரி, காலை பிடின்னு சொல்லும் போது காலை பிடிக்கணும்.
மாட்டை காலை புடுறான்னு சொல்லு, பிடிச்சிடறேன். வாடா மாமா.
அப்படியா?
ஆனா மாடு பிடி, மாடு பிடி, வீர நடம், வீர நடம். டேய் மாட்டை பிடி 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 பிடி, மாட்டை தொட்டு பார். அடாடாடாடா, ஆஹா. ஏ மாட்டை பிடிங்கப்பா.
டேய்
டேய் ஏண்டா மாட்டை போடுறாங்க நீ பாட்டில் ஓடிக்கிட்டே தெரியுற? ஆ ஏண்டா?
ம்
ஐயா ஏய் எதை துமுலா?
திமிழு திமிழு
ஆ
மாடு பிடி. டேய் மாட்டா பிடி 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 பிடி. இல்லை கை தட்டுங்க, ஜோர கை தட்டுங்க. மாடு பிடிக்க போறாரு.
தம்பி தம்பி காலை புடின்னு சொல்லுவான் தம்பி, வருவாரு இப்ப தெரியும் கொஞ்ச நேரத்துல.
அம்மா. டேய் மாட்டு காலை பிடி, காலை பிடி, பிடி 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 பிடி. வாய மூடு, வாய மூடு, வாய மூடு.
வலிக்குது வலிக்குது, விட்டுரு, வலிக்குதுடா. ஐயோ
மெதுவா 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 வானே. வாய மூடுனியா?
ஐயா
எங்க இங்கிட்டு திரும்புங்கண்ணே பார்க்கலாம். என்னையா மாடு செலா போட்டுருச்சாட்டு இருக்குது. இது என்னையா லோடு கணக்குலையா? மெதுவா மெதுவா. ஆத்தாடி கண்ணூத்து.
ஏ மாடு வரப்போறா. டேய் டேய் மாடு வருடா, மாடு வருது.
ஓஹோ.
ஏய்
ஏய் என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? இப்போ மாடு என்னமோ உன்னை பண்ணுச்சு, என்னடா பண்ணுச்சு? என்னடா?
இந்த மாடு போட்டாலும் ராமே ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறியே, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சட்டி வாங்கி போட மாட்டேன் கிறங்காம.
ம் சீ.
டேய் டேய், அங்க வர மாடு திருப்பி போய் உட்காந்துருச்சு. என்னடா பண்ணுது மாடு?
ஏ சின்ன குழந்தை.
துண்ணுதுடா மாடு.
ஏய் ஏம்மா அந்த மாட்டை பார்க்காதம்மா, டவுசர் போடாத மாடு.
இந்த மாட்டை நம்மளால பிடிக்க முடியாது. சல சல.
ஏ நண்பா, இந்த மாட்டை அடக்கணும்னா அவன் தான் சரிப்பட்டு வருவேன்.
ஆ ஆ ஏ மாட்டுக்கு.
கூப்பிடா அவனை. ஏ வெள்ள
சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிக்க சண்டாளி மனசு திண்டாடுது.
சந்தோஷம் கிடக்க சாராயம் கொடுக்கும் சண்டாள மனசு திண்டாடுது.
சந்தோஷம் சாராயம்.
அவளோட மன.